அனைவருக்கும் வணக்கம். நான் எழுத்தாளர் இரா கலைச்செல்வி. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அறிவோம் ஜோதிடம். இந்த சேனலுக்கு வந்திருக்கின்ற அனைவருக்கும் எங்களின் அன்பான வரவேற்புகள். புது வருடம் வரப்போகுது, 2026. இந்த வருடம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் எப்படி அமையும் என அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். அதை பற்றி ஜோதிடர் திரிபுர சுந்தரி அவர்களிடம் கேட்போமா?
வணக்கம், நான் மயிலாடுதுறையிலிருந்து திரிபுர சுந்தரி. Saaman Sasha Astro சேனலில் நமது நிகழ்ச்சிகளை பார்த்து வரும் அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம்மா. இந்த வருஷம், அதாவது 2026 நம் தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படி அமையப்போகிறது? எலெக்ஷன் வேற வருது. அப்புறம் பொதுவாக எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த வருடம் எப்படி இருக்கும்? எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகுது? எந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும்? அதை பற்றி சுருக்கமாக சொல்லுங்களேன்.
மேஷம். மேஷராசி அப்படின்னு சொன்னாலே அவங்க தைரியமானவங்க, விவேகமானவர்கள், எதையும் எதிர்த்து போராட துணிந்தவர்கள், எந்த ஒரு செயலும் அதாவது பின்வாங்க மாட்டார்கள், அந்த அளவு துணிவு கொண்டவர்கள். இப்போது அந்த மேஷராசிக்கு இந்த வருட ராசி பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா, புத்தாண்டு ராசி பலன் அப்படிங்கிறது ஒரு வருஷத்தில் எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுதோ நம்ம ராசிக்கு தகுந்தாற் போல் அது நிற்கும் இடத்தை பொறுத்து நாம் அந்த பலனை கணிக்கணும். இதுதான் புத்தாண்டு ராசி பலன் அப்படிங்கிறது. அதனால் ராசிக்கு தான் இந்த பலன்கள், வருஷ பலன்கள் கணிக்கப்படுகிறது. நம்ம சுய ஜாதகத்திற்கு இல்லை. சுய ஜாதகம் அப்படிங்கிறது லக்னத்தை அடிப்படையாக கொண்டு கணிக்கப்படுகிறது. இப்போது நமக்கு நம்மளுடைய சுய ஜாதகத்தில் உள்ள லக்னாதிபதி வலிமையை பொறுத்து, நடக்கும் தசையின் வலிமையை பொறுத்து தான் நமக்கு நல்லதோ கெட்டதோ நடக்கும். இந்த புத்தாண்டு பலன்கள், ஒரு குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், இதெல்லாம் ஒரு 20% தான் நமக்கு பலிதம் அப்படின்னு சொல்லலாம். ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருக்கிற குரு 11ஆம் இடத்தில் உள்ள ராகுவை பார்ப்பதால் மேஷராசிக்காரர்களுக்கு வெற்றி, லாபம் இதெல்லாம் இந்த 6 மாதத்துக்கு நல்ல விதமான முறையில் கிடைக்கும். ஏன்னா ஏற்கனவே 11ஆம் இடத்தில் இருக்கும் ராகு வெற்றியை தான் கொடுக்கும். அந்த ராகுவை சுபகிரகமான குரு பார்ப்பது இன்னும் ஒரு நல்ல நிலை. 12ஆம் இடத்தில் இருக்கிற சனியால் விரய செலவுகள் மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்படும். இது மாற்ற முடியாதது. இது ஜூன் 2ஆம் தேதிக்கு மேலே உச்ச குருவாக கடகத்தில் மாறும் அந்த குரு விரயஸ்தானத்தில் உள்ள சனியை பார்ப்பதால் அப்போது நடக்கிற ஜூன் 2ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு நடக்கிற செலவுகள் ஒரு சுப செலவுகளாக இருக்கும். இப்போ நம்ம எதையும் ஒரு தொட்டோம் அப்படின்னா அது ஒரு விரயமாகவே போகும், தேவையில்லாத செலவாக போகும். ஆனால் ஜூன் 2ஆம் தேதிக்கு மேலே அந்த சனிக்கு குரு பார்வை, உச்ச குருவின் பார்வை கிடைக்கிறதால நடக்கும் செலவுகள்லாம் சுப செலவுகளாக இருக்கும். அதாவது ஒரு குழந்தைங்களை பள்ளிக்கூடம் சேர்க்கணும் அப்படின்னா அதுக்காக நம்ம செலவு பண்ணுற பணம், பள்ளி கல்லூரிகளில் படிக்கணும் அப்படின்னா அதுக்காக செலவு பண்ணுற பணம், ஒரு திருமணத்திற்காக ஒரு குழந்தைங்களுக்கு செலவு பண்ணுற பணம், ஒரு கார் வாங்குறது, வீடு வாங்குறது, இது எல்லாம் சுப செலவுகள். இந்த மாதிரி செலவுகள் தான் ஜூன் 2ஆம் தேதிக்கு மேலே மேசராசிக்காரர்களுக்கு நடக்கும். அடுத்தது அந்த வருட கடைசியில் வர்ற அந்த குரு பயிற்சி வந்து உச்ச குருவாக கடகத்தில் அமர்ந்த குரு சிம்மராசிக்குள்ளார வருது. அந்த சமயத்தில் ராகுவும் வந்து ராகு கேதுகளோட பயிற்சியும் டிசம்பர் 5ஆம் தேதி நடக்குது. அதனால் அப்போது சில மாற்றங்கள் நிகழும். அப்போது அந்த சனிக்கு திரும்பவும் வந்து இந்த குருவோட பார்வை இருக்காது. ஆனால் அதே விரயஸ்தானத்தில் தான் இருக்கும். அப்படிங்கிறப்ப மீண்டும் வந்து விரய செலவுகள் அதிகமாகும். இப்போது இந்த வருட ராசி பலனை நீங்கள் ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத எளிமையாக நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் யார் யாருக்கெல்லாம் சனி ராகுவோட தசை புக்தி அந்தரம் இதெல்லாம் நடக்குதோ அவங்களுக்கு முன்னால் ஒரு முதல் 6 மாதம் வந்து ராகு சுபத்துவமான நிலையில் இருக்கிறார். அதற்கு அப்புறம் டிசம்பர் மாதம் வரைக்கும் சனி சுபத்துவமான நிலையில் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். அதாவது இந்த 2 கிரகங்களும் 6 மாதத்துக்கு குருவோட பார்வையில் இருக்குது. முதல் 6 மாதம் ராகு குருவோட பார்வையில் இருக்குது, அடுத்த 6 மாதம் சனி குருவோட பார்வையில் இருக்குது. இப்போது இந்த தசை அந்தரம் புக்தி இதெல்லாம் நடக்கிறவங்களுக்கு அந்த சனியோ அந்த ராகுவோ நல்லவைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த சுப நிலையால் இன்னும் கொஞ்சம் நல்லது நடக்கும். கெட்டது நடந்துக்கிட்டு இருக்கு உங்களுக்கு இந்த சனியாலேயோ ராகுவாலேயோ அப்படின்னா இந்த குருவோட பார்வையால் அந்த கெட்ட தன்மை குறையும். இது மட்டும்தான் உங்களுக்கு நடக்கும். சுய ஜாதகத்திலோட கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப இந்த வருட பயிற்சி இந்த பலன்களை மட்டும்தான் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கலாம்.